என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, உலகத்தில் மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை நான் தினமும் பார்க்கிறேன். மகர ராசிக்காரர்கள் ஒரு பத்து இருபது வருஷமாக எனக்கு தெரியும். இவர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்திருக்கு, இவர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஏற்பட்டிருக்குங்கிறத கண் கூட பார்த்துருக்கேன். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் எல்லா கிரகமும் ரெண்டாம் இடத்துக்கு வராங்க. ஒரு விவஸ்தையே இல்லாமல் வராங்க. என்ன விவஸ்தையே இல்லை எப்படி சொல்லிட்டீங்க? பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடாதுங்கன்னு வரான், வர வேண்டியவனும் வரான். உங்களோட ஜென்ம எதிரி யாரு? உங்களோட செவ்வாய் தான் ஜென்ம எதிரி. இவன் போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரான். செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருவதைப் போலவே சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வரார். இவர் எட்டு குடைவன். இவனும் ரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடாது. வந்தாங்கன்னா பண விஷயத்துல தடை வரும்.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்ம ஸ்ரீ இராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, உலகத்தில் மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களை நான் தினமும் பார்க்கிறேன். மகர ராசிக்காரர்கள் ஒரு பத்து இருபது வருஷமாக எனக்கு தெரியும். இவர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்திருக்கு, இவர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஏற்பட்டிருக்குங்கிறத கண் கூட பார்த்துருக்கேன். காரணம் என்ன? எப்பெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது நடந்தது, ஏழரை சனி எப்பெல்லாம் வந்தது, இப்படியெல்லாம் பாடாப்பட்டீங்க, இன்ச் பை இன்ச் எனக்கு தெரியும். ஸோ மகர் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் எல்லா கிரகமும் ரெண்டாம் இடத்துக்கு வராங்க. ஒரு விவஸ்தையே இல்லாமல் வராங்க. என்ன விவஸ்தையே இல்லை எப்படி சொல்லிட்டீங்க? பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடாதுங்கன்னு வரான், வர வேண்டியவனும் வரான். உங்களோட ஜென்ம எதிரி யாரு? உங்களோட செவ்வாய் தான் ஜென்ம எதிரி. இவன் போய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரான். செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் என்ன ஆகும்? செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் உங்களுடைய பாதகாதிபதி என்பதால் உங்களுடைய படிப்பு, பணம் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவன் ரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடாது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வருவதைப் போலவே சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இவர் எட்டு குடைவன். இவனும் ரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடாது. வந்தாங்கன்னா பண விஷயத்தில் தடை வரும். அடுத்ததாக ஆறு கூடைய புதன், இவனும் ரெண்டாம் இடத்துக்கு வரான். இவனும் வரக்கூடாது, ஆனால் வரான். ஸோ இப்போது இது எல்லாருமா ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. இவன் எல்லாமே ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார்கள். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது தனம். ஸோ இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அஞ்சு கூடிய சுக்கிர பகவானும் ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஓகே, சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்திற்கு வரும்போது மனைவி, மனைவி சார்ந்த விஷயங்கள் அல்லது கம்ப்யூட்டரு அல்லது இந்த ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பணம் வர்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் நண்பர்களே, இத்தனை பேர் சேர்ந்து ரெண்டாம் இடத்திற்கு வரும்போது ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு என்ன வரும்? ராங் இன்வெஸ்ட்மெண்ட். அது என்ன ராங் இன்வெஸ்ட்மெண்ட்? தேவையில்லாமல் பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல டம்ப் பண்ணுறது, தேவையில்லாமல் தெரியாத வேலையை செய்கிறது, இதெல்லாம் பண்ணுறேன். நண்பர்களே, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். இந்த மனசில் வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு திடீர்னு ஒரு மூடு வரும். நம்ம வந்து நம்ம ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் திருப்பூர்லேருந்து காட்டன் வாங்கி பொள்ளாச்சிக்கு அனுப்பக்கூடாது, அவினாசிலேருந்து காட்டன் வாங்கி ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பக்கூடாது. உங்களுக்கு காட்டன் பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. தெரியாதுன்னா ஏன் செய்றீங்க? உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஸ்டேஷ்னரி கடை வைக்கணும், ஸ்டேஷ்னரி முன்ன பின்ன வாங்கியிருக்கீங்களா? எங்கே கிடைக்கும்னாது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாத வேலையை செய்யாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் நண்பர்களே. உங்களை நோக்கி நீங்களே இப்படி கை வச்சு கேட்டுக்கோங்க. என்ன என்ன கேட்டுக்கணும்? தெரியாத வேலையை செய்யாதீங்க. வேண்டான். ஏனென்றால் இந்த உலகத்தில் நஷ்டம் அடையணுங்கிறது எந்த விதமான அமைப்புடையவர்களும் யாரும் கிடையாது. நமக்கு ஏற்படுகின்ற அத்தனை நஷ்டங்களுக்கு நம்ம தான் காரணம். காரணம் என்னென்னா, நம்ம அவசரப்பட்டு இப்போல்லாம் இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க? நான் ஸ்ரீமடத்தை வச்சே சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் ஸ்ரீமடம் இருந்த நிலை வேறு, இன்று இருக்கும் நிலை வேறு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஷனை பந்தகா, ஷனை கந்தகா, ஷனை பர்வத மஸ்தகா, ஷனை வித்யா, ஷனை வித்யா விட்டம், ஷனை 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 அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரு, ஒரு ஒரு நூலாக தான் நோக்க முடியும், ஒரு ஒரு கையாக தான் சாப்பிட முடியும், ஒரு ஒரு புத்தகமாக தான் படிக்க முடியும், ஒரு ஒரு பேஜாக தான் படிக்க முடியும். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் டைம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு கல்லாக தான் ஏற முடியும் மலை மேலே, ஒரே ஜம்பில் ஏற முடியாது. ஸோ அப்போ ஷனை பர்வத மஸ்தகா அந்த மாதிரி தான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஒரு படிக்கல்லாக தான் நீங்கள் பிஸ்னஸில் ஏறணும். சில பேர் இன்றைக்கி இளைஞர்கள் பார்க்குறேன், ஒரு சலூன் கடை ஆரம்பிக்கிறாங்க, வரும்போதே ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய சேரு, பெரிய பெரிய இதெல்லாம் கொண்டாந்து இறக்குறாங்க. அந்த பத்து லட்சத்தை அடைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க? நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இங்கே பாருங்கள், நீங்கள் சம்பாதிச்சு செலவு பண்ணணும், செலவு பண்ணுறதுக்காக சம்பாதிக்கக்கூடாது. என்ன அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுது, பத்து லட்சம் இஎம்ஐ அடைக்கிறதுக்காக அவங்க அந்த கடை ஓட்டுறாங்க. அந்த கடை ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு நரகமாக மாறுது. எதுக்கு இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், ஏன் இப்படி இஎம்ஐ கட்டிட்டு அலையிறோம், இது எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போது ஒரு ஒரு வித்யா, ஒரு ஒரு விஷயமும், ஒரு ரெண்டு சேர் வாங்கணும், அடுத்த மாதம் ரெண்டு ஃபேன் வாங்கணும், அடுத்த மாதம் ஒரு ஏசி போட்டோம். பிஸ்னஸ்ங்கிறது நீங்கள் கண்டு கண்டு ரசிக்கிற ஒரு பொருளாக இருக்கணும். பொறுமையாக தான் வாங்கணும். லாபம் வந்தால் வாங்கணும், இல்லைன்னா கம்முன்னு இருக்கணும். லாபம் வரலைன்னா என்ன பண்ணணும்? கம்முன்னு இருக்கணும். லாபம் வந்தால் நீங்கள் மேற்கொண்டு டெவலப் பண்ணலாம். லாபம் வரலைன்னா இருக்கிற இடம் தெரியக்கூடாது. நண்பர்களே, சிங்கம் பார்த்துருக்கீங்களா? சிங்கம் நானும் பார்த்ததில்ல, பட் சொல்கிறேன். சிங்கம் வந்து கதையாவது கேட்டிருப்போம். சிங்கம் என்ன செய்யும் நண்பர்களே? ரொம்ப சத்தம் போட்டு கத்துதுன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? சிங்கம் கோபமாக இருக்குன்னு அர்த்தமா? கிடையாது. ரொம்ப சத்தம் போட்டு கத்துதுன்னா சிங்கம் ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு அர்த்தம். சிங்கம் ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு அர்த்தம். அது யாரையாவது வேட்டையாடினா தான் என்ன பண்ணும்? அப்படி வயிறு ரொம்பனா தான் கத்தும். வயிறு ரொம்பலைன்னா அது எங்கே இருக்கிற அடையாளமே தெரியாது.
நீங்கள் பிஸ்னஸில் உங்களுடைய லவுடர் ஸ்பீச், உங்களுடைய உங்களுடைய டோன் எப்போ மேலே வரணும்னா நீங்கள் ஜெயிச்சா தான் வரணும். நீங்கள் தோத்தா பேசவே கூடாது. தயவுசெய்து கம்முன்னு இருக்குங்க. தனுசு மகர ராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆகும். படிக்கிற பசங்க மகர ராசிக்காரங்களை வீட்டில் வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் தயவுசெய்து டிவியை பிடுங்கி விடுங்க, மொபைலை கையிலேருந்து பிடுங்குங்க. மகர ராசிக்காரர்கள் படிப்பு டிஸ்ட்ராக்ஷன் ஆகியே தீரும். பிப்ரவரி மாதம் அவங்க படித்தா அதுக்கு அவங்களுக்கு ஒரு உலக விருது தரலாம். அவங்களால படிக்க முடியாது. ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது அவங்கள படிக்க விடாது. அவங்க எண்ணங்கள் எதுவுமே படிப்பு மேலே போகாது. Students will get poor results going to soon. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த படிப்புக்குரிய விஷயங்களை தினமும் மனசில் ஏற்றிக்கணும். நண்பர்களே, இன்று காலையில் கூட நான் ஒன்று படித்தேன். இன்று காலையில் கூட அனுச்ச நட்சத்திரத்துக்குரிய இது என்ன, மரம் என்ன, அனுச்ச நட்சத்திரத்துக்குரிய இது என்ன, மிருகம் என்ன, இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் எந்த ஒரு வேலையும் உங்களால் செய்ய முடியும். படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ படிப்பு அப்போ ரெண்டு கூடையவன் வந்து இப்படி இருக்கும்போது ஸ்பெஷல் கிளாஸ் அனுப்பிட்டேன் சார், டியூஷன் கிளாஸ் அனுப்பிட்டேன் சார், அதனால் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் குளிக்கும் போது, சாப்பிடும் போது, எந்திரிக்கும் போது அடிக்கடி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும், எது எதெல்லாம் நம்ம படித்தோம் இன்றைக்கி ரிவ்யூ என்ன, அதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போது இப்படி தான் படிக்கணும். இதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. அவர்கள் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, படிப்பு டிஸ்ட்ராக்ட் ஆக போகுது, அதுலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. ஸோ மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் படிப்பு விஷயத்தில், பண விஷயத்தில். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.